வமா ஆத்தாக்கும் ரசூலு ஃபஹுதூஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. ரசூல் நாயகம் உங்களுக்கு எதை கொண்டு வந்தார்களோ அதை நீங்கள் இருக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். எதை செய்ய வேண்டாம் என்று தடுத்தார்களோ அதிலிருந்து விலகி நில்லுங்கள். அப்ப ரசூல் நாயகம் சொன்னதைத்தானே நாம் செய்ய முடியும். கபர்களிலே சென்று சஜிதா செய்ய சொன்னார்களா பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள்? சஜிதா செய்யலாமா? ஒருபோதும் செய்யக்கூடாது. அன்பான சகோதரர்களே, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு முறை சஹாபாக்கள் முன்னிலையிலே வருகிறார்கள், எழுந்து நின்றார்கள். அந்நியர்கள் எழுந்து நிற்பது போன்று நீங்கள் எனக்கு முன்னே எழுந்து நிற்-, எழுந்து நிற்பதை கூட எழுந்து நிற்க வேண்டாம் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சில சஹாபிகள் பர்மிஷன் கேட்டார்கள், யார சொல்லலாம், நாங்கள் அந்நிய நாடுகளுக்கு நாங்கள் சென்றோம், அங்கே இருக்கக்கூடிய மன்னர்களுக்கும் தலைவர்களுக்கும் சரஷ்டாங்கம் செய்கிறார்கள், சஜிதா செய்கிறார்கள், உங்களுக்கும் நாங்கள் ச-, சரஷ்டாங்கம் செய்யலாமா, சஜிதா செய்யலாமா என்று கேட்டார்கள். கூட